நவம்பர் 19 அன்று சர்வதேச ஆண்கள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆண்களின் சமூக பொருளாதார வளர்ச்சி, கலாச்சார மற்றும் அரசியல் பங்களிப்புகளை கொண்டாடவும் அவர்களின் ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேற்கிந்திய தீவுகள் பல்கலைக்கழகத்தில் வரலாற்று விரிவுரையாளரான டாக்டர் ஜெரோம் டீலக்சிங் அவர்களால் 1999 ஆம் ஆண்டு முதன்முதலில் இந்த நாள் கொண்டாடப்பட்டது. சர்வதேச ஆண்கள் தினம் ஆண்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர அவர்களுக்கு உதவுகிறது. இது ஆண்களின் நல்ல உணர்ச்சி, உடல், சமூக மற்றும் ஆன்மீக ஆரோக்கியத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. சர்வதேச ஆண்கள் தினம் பின்வரும் முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் விவாதிக்க முன்னெடுப்பு செய்கிறது. ஆண்களின் மன ஆரோக்கியம், தீங்கு விளைவிக்கும் ஆண்மை கருத்தாக்கங்கள், ஆண்களிடையே அதிகரித்து வரும் தற்கொலை முயற்சிகள். இந்த முக்கிய பிரச்சனைகள் குறித்த திறந்த உரையாடல்களை ஊக்குவிப்பதன் மூலம் சமூகத்தில் ஆண்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண வழிவகுக்கிறது. சர்வதேச ஆண்கள் தினம் 2024 theme "Positive Male Role Models". இந்த தீம் ஆண்களின் மன ஆரோக்கியம் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வு பற்றிய வெளிப்படையான விவாதங்களின் அவசியத்தை பற்றி பேசுகிறது.